ஏடு தொடங்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசையின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் என்ற கவிதை வரிகள் யாருடையது? சு. வில்வரத்தினம். கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேரப் பாடத்தான் வேண்டும் என்ற வரிகள் இடம்பெற்ற தலைப்பு யாது? யுகத்தின் பாடல். யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடுதீவில் பிறந்தவர் யார்? சு. வில்வரத்தினம். கவிதை இயற்றுவதுடன் சிறப்பாக பாடும் திறனும் பெற்றவர் யார்? சு. வில்வரத்தினம். யாருடைய கவிதைகள் இரண்டாயிரத்தி ஒன்றில் உயிர்த்தெழும் காலத்திற்காக என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டது? சு. வில்வரத்தினம். தூக்கணாங்குருவிக்கூடுகள் காற்றில் ஆடும் புல் வீடுகள் என்ற வரி இடம்பெற்ற கவிதை எது? ஏதிலிக் குயில்கள். எழுதியவர் அரவிந்தன். அழகிய பெரியவன் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? பேரணாம்பட்டை. இந்த ஊர் வேலூர் மாவட்டத்தில் உள்ளது. அழகிய பெரியவனின் சிறுகதை தொகுப்புகள் யாவை? குறடு, நெறிக்கட்டு. அழகிய பெரியவனின் கவிதை தொகுப்புகள் யாவை? உனக்கும் எனக்குமான சொல், அரூப நஞ்சு. அழகிய பெரியவனின் கட்டுரை தொகுப்புகள் யாவை? மீள்கோணம், பெருகும் வேட்டை. அழகிய பெரியவனின் இயற்பெயர் என்ன? அரவிந்தன். இரண்டாயிரத்தி மூன்றில் எந்த புதினத்திற்கு அழகிய பெரியவன் தமிழக அரசின் விருதை பெற்றார்? தகப்பன் கொடி. விஞ்ஞானி பரப்பும் வெளிச்சம் இல்லை என்றால் அஞ்ஞான இருளை அகற்ற வழியில்லை என்ற வரிகள் யாருடையது? மீ. ராசேந்திரன். காற்றை அடக்கி கடல் மீது ஆணையிடும் ஆற்றல் மிகுந்தவன் யார் என்ற வரி இடம்பெற்ற கவிதை எது? விஞ்ஞானி. சிவகங்கை அரசு கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர் யார்? மீ. ராசேந்திரன். இவருடைய சுருக்க பெயர் மீரா. அன்னம் விடு தூது, கவி ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? மீரா, அதாவது மீ. ராசேந்திரன்.
மீராவின் கவிதை நூல்கள் எவை? கனவுகள், கற்பனைகள், காகிதங்கள் மற்றும் ஊசிகள். தமிழ் மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான் என்ற கவிதை வரிகள் யாருடையது? இரா மீனாட்சி. வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்கச் சொல்கிறார்கள் என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது? பிள்ளைக்கூடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுதத் தொடங்கியவர் யார்? இரா மீனாட்சி. இரா மீனாட்சியின் கவிதை தொகுப்புகள் யாவை? நெருஞ்சி, சுடும்பூக்கள், மறுபயணம், தீபாவளி பகல், வாசனைப்புல், உதய நகரிலிருந்து, கொடிவிளக்கு. இரா மீனாட்சி எங்கு வசித்து வருகிறார்? பாண்டிச்சேரியில் உள்ள ஆரோவில் வசித்து வருகிறார். ஆசிரியர் பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்டவர் யார்? இரா மீனாட்சி. பிள்ளைக்கூடம் எனும் கவிதை இடம்பெற்ற நூல் எது? கொடிவிளக்கு. காலையில் எழுந்ததும் இரை தேடத் துள்ளும் இவ்வணில் இரவு எங்கே உறங்குகிறது என்ற கவிதை வரிகள் யாருடையது? ஆத்மநாம். குழந்தைத்தனமான முகங்களுடன் சிறுபிள்ளை கைகளுடன் அனுபவித்து உண்ணும் இவை தங்களை பற்றி என்ன கனவு காணும் என்ற வரிகள் இடம்பெற்ற கவிதை எது? கேள்வி. நிழலிலிருந்து ஒரு குரல் என்னை தெரிகிறதா நினைவிருக்கிறதா என்ற கவிதை வரிகள் இடம்பெற்ற தலைப்பு எது? ஒரு புளிய மரம். நீ புளியம்பழங்கள் பொறுக்க வந்தபோது என் தமக்கையின் மடியில் அயர்ந்து போனாய் என்ற கவிதை வரிகள் யாருடையது? ஆத்மநாம். ஆத்மநாமின் முக்கிய கவிதை தொகுப்பு யாது? காகிதத்தில் கோடு. ஆத்மநாமின் இயற்பெயர் என்ன? மதுசூதனன். ழ என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? மதுசூதனன், அதாவது ஆத்மநாம். ஆத்மநாமின் கவிதைகள் என்ன பெயரில் ஒரே தொகுப்பாக வெளிவந்துள்ளது? ஆத்மநாம் கவிதைகள் என்ற தொகுப்பில் வெளிவந்துள்ளது. ஆத்மநாம் இயங்கிய தளங்கள் யாவை?
கவிதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு. உயர்தமிழை உயிரென்று போற்றுங்கள் என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? புரட்சிக்கவி. இந்த நூலை எழுதியவர் பாரதிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பில்கானியம் என்ற காவியத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? புரட்சிக்கவி. பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் எந்த நாடகத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? பிசிராந்தியார். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.